ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க பிரியதர்சன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மண்ணு மேலையும் பொண்ணு மேலையும் காசு போட்டால் வீணாகாதுன்னு சொல்லுவாங்க. ஐ மீன், நம்ம மண்ணை பார்க்க போகிறதில்ல, பொண்ணை தான் பார்க்க போகிறோம். அதாவது தங்கம். தங்கம் தங்கம் விலை கடந்து வந்த பாதை, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I gave you my heart.
இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் கொண்டது தான் ஒரு பவுனுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். தங்கம் பிடிக்காதீங்க யாருமே இருக்க மாட்டாங்க. குழந்தைங்க கொஞ்சம் போது கூட பவுனு தங்கம் அப்படின்னு தான் கொஞ்சுவாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளுக்கு தங்கம் எல்லாத்துக்குமே பிடிக்குங்கிறது இதுலேருந்து தெரியுது. பார்த்தீங்கன்னா தங்கம் விலை எந்தெந்த வருஷத்தில் எவ்வளோ விலை இருந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் நகையை நாற்பதாயிரத்தை தாண்டிடுச்சு. இப்போ நம்ம நகையை இத்த இப்போத்த சூழ்நிலைக்கு வா வாங்குற நிலமையில இல்லை, சம்பாரிச்சு வாங்குற நிலமையில இல்லை. அங்கங்கே போஸ்டர் ஒட்டி விற்க சொல்லி தான் நம்ம நகையை விற்க சொல்லி விளம்பரம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க தவிர நம்மளால் வாங்க முடியல. அதனால இருக்கிற நகையை பத்திரமா வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு பவுன் நகை இருபத்தி ஒரு ரூபா. அந்த இருபத்தி ஒரு ரூபா நம்ம டீ குடிக்கிற காசு தான். அந்த அப்போ அப்போ இருக்க சூழ்நிலைக்கு அந்த இருபத்தி ஒரு ரூபாய்க்கு ஒரு பவுன் நகை வாங்க முடியாமல் எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஒரு பவுன் நகை நூற்றி நாலு ரூபா. அந்த நூற்றி நாலு ரூபா நம்ம ரீசார்ஜ் பண்ணுற காசு தான். அப்பயும் அந்த காசுல வாங்க முடியாமல் இருந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒரு பவுன் நகை ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. இந்த எனக்கு இப்போ இருக்க சூழ்நிலைக்கு எனக்கு ஒரு செட்டு துணி எடுத்தால் அந்த அமௌண்ட் வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒரு பவுன் நகை நாலாயிரம் ரூபாய். இப்போ இருக்க சூழ்நிலைக்கு நம்ம பண்டிகை காலத்தில் ஒரு ஃபேமிலிக்கு துணி எடுத்தோம்னா அந்த நாலாயிரம் ரூபா வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு பவுன் நகை மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு போயிட்டு இருந்துச்சு. போன வருஷத்தோட இந்த வருஷம் லைட்டாக குறைஞ்சிருக்கு, அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா குறைஞ்சிருக்கு. இப்படியே படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்தால் எல்லாத்துக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கே நினச்சா குறையுது, நினச்சா ஏறுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு பவுன் நகை பாஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. ஒரு ச இப்போ இருக்க காலகட்டத்துக்கு ஒரு ச ஒரு சாம்சங் மொபைல் எடுத்தோம்னா அந்த காசு வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு பவுன் நகை இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு ரூபா. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு நம்ம அரை பவுன் தான் எடுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு பவுன் நகை முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு நம்ம அந்த அமௌண்ட்டுக்கு முக்கால் பவுன் எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஒரு பவுன் நகை முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ இருக்க சூழ்நிலைக்கு கொஞ்சம் சிரமம் முடிச்ச வேலை தான், நம்மளால வாங்க முடியாது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு பவுன் நகை முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா போயிட்டு இருந்துச்சு. படிப்படியாக ஏறி இப்போ டிசம்பர் மாசத்துல நாற்பதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்துருச்சு. வருஷம் ஏற ஏற நகை ரேட்டும் அதிகமாயிட்டே இருக்கும். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் கேர்ஃபுல் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஒரு கமெண்ட் போட்டுருங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? பாய்.